ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களம் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் என மாறியிருப்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் அரசியல் களத்தில் அனைவரது பார்வையும் எதிர்க்கட்சிகளை நோக்கி திரும்பியது. கொங்கு மண்டல தொகுதியில் அதிமுக கோதாவில் குதிக்குமா என்ற கேள்விக்கு நாங்க புறக்கணிக்கிறோம் என அறிவித்துவிட்டார் அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக முடிவை பார்த்து பாஜக காய் நகர்த்தலாம் என பேசப்பட்டது. ஆனால் பாஜக மையக்குழு கூட்டத்தில் பெரும்பான்மை நிர்வாகிகள் விருப்பம் போட்டியிட வேண்டாம் என சொன்னதாக தகவல் வெளியானது. இதற்கிடையே வழக்கம் போல் நாங்க இல்லாமலையா என கோதாவில் குதித்தது நாம் தமிழர் கட்சி. திமுகவும் வேட்பாளரை அறிவிக்க திமுக வெர்சஸ் நாம் தமிழர் என ஆட்டம் நகர்ந்தது. இந்த சூழலில் அது போன்ற சூழலுக்கு விடக்கூடாது, அது இரண்டாவது இடத்தை விட்டுக் கொடுப்பதாகிவிடும். கொங்கு மண்டல தொகுதியில் நாம நம்ம பலத்தை காட்ட வேண்டும் என்ற பேச்சும் பாஜகவில் எழுந்ததாக தகவல்கள் வெளியானது. மீண்டும் பாஜகவில் மத்திய அமைச்சர் எல் முருகன், மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, அண்ணாமலை என ஹை லெவல் மீட்டிங் நடைபெற்றது. இதனால் பாஜக போட்டியிடுமா என்ற எதிர்பார்ப்பு அதிகரிக்க நாங்களும் புறக்கணிக்கிறோம், மக்களை திமுக அடைத்து வைப்பதை விரும்பவில்லை என கூறி விலகியிருக்கிறது பாஜக. இப்படி எதிர்க்கட்சிகள் எல்லாம் விலக பொங்கல் அன்று வேட்பாளரை அறிவிப்பேன் என கூறியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்கு, ஆறு தொகுதிகளில் மூன்றாவது இடம் என மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் கட்சி உற்சாகமாக களம் காணும் தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடம் பிடித்த ஆறு தொகுதிகளில் ஈரோடு தொகுதியும் ஒன்று. அப்போது ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியில் பதினேழாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகளோடு நாம் தமிழர் கட்சி நான்காவது இடம் பிடித்திருந்தது. மாநில திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கும் சீமானின் பெரியார் குறித்த பேச்சு அரசியல் களத்தை புரட்டி போட்டுள்ளது. திமுகவுக்கும் சீமானுக்கும் இடையே பெரியார் விவகாரத்தில் கடுமையான வார்த்தை போர் நீள்கிறது. இந்த சூழலில் பெரியாரின் பிறந்த வீடாக இருக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவுக்கும் நாதகவுக்கும் இடையே போட்டி என்பது தனி கவனம் பெற்றுள்ளது.